மனித மனங்களின் அழகும் அலங்கோலங்களும் அறிவும் அறிவின்மையும் சந்திக்கும் இடம் comment section.
As soon we got married, I told my husband that we should never make mean husband and wife jokes. In these four years, we have never made one. Never shared those memes and reels that put each other down in the name of joke. இது வந்து ஒரு காணொளி, ஒரு விஜய் டிவி நிகழ்ச்சியில், அது ஒரு பழைய காணொளி. Danush உம் Aiswarya Rajanikanth உம் கணவன் மனைவியாக கலந்து கொண்டிருப்பார்கள். அதில் இந்த ஒரு பப்ளிக் பிளேஸில் Danush வந்து Aiswarya வை கொஞ்சம் டவுன் பண்ணி கதைப்பார். அவ தான் விழுந்தவ காதலில், தான் விழையில்லை அப்படின்னு மாதிரி விழுந்துட்டாங்க தன்னை பார்த்து அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த காணொளியில் வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே Danush ஐ கழுவி கழுவி ஊத்துறதாகத்தான் இருந்தது. ஆட்களுக்கு அது பிடிக்கல, அது எனக்கும் பிடிக்கல. அதனுடைய அதில் வந்து ஒரு சில கமெண்ட்ஸை நான் இதில் சொல்லுறேன். எனக்கு அதில் கொஞ்சம் என்ன டச் பண்ணின கமெண்ட்ஸை. மற்ற இது ஒரு கமெண்ட்ஸ். இதுக்கு வந்து மூன்று தசம் நாலு கே பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சிறிய கமெண்ட்டாக இருந்தாலும் மிகவும் ஒரு வேல்யூ வேல்யூபிளான ஒரு comment. The real man don't make fun of his woman in front of others, even for a joke. Yeah. நகைச்சுவை என்ற பேரில் கணவன் மனைவி, கணவனோட மனைவி ரெண்டு பேரும் தான் ஆளையால் டவுன் பண்ணி கதைக்கிறது, அடிக்கிறது. கணவன் மனைவி கடித்தா அது டொமஸ்டிக் வயலன்ஸ். இதுவே மனைவி கணவனுக்கு அடித்தா அது நகைச்சுவை. அதுவும் தப்பு தான், அது ரொம்ப தப்பு. எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. ஆகவே எனக்கு இந்த காமெண்ட் பிடிச்சது. உங்களுக்கும் பிடிக்கும் என நம்புகின்றேன்.
Husband and wife should compliment each other in public. It makes their relationship strong. கணவன் மனைவி உறவில் காதல் அக்கறையை விட ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கும் மரியாதை மிக முக்கியம்.
நல்ல தமிழ் குடும்பத்திற்கு நான்கு பிள்ளைகள் தேவை. இந்த கமெண்ட் வாசித்த உடனே எனக்கு சிரிப்பு வந்தது, ஒரு மகிழ்ச்சி வந்தது. இந்த கருத்துக்கு நான் உடன்படுகிறேனா இல்லையானது அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து, அவையவர்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். அந்தபடி அதுக்கு நான் வந்து சரி பிள்ளை என்று ஒரு மதிப்பீடு செய்ய விரும்பலை இந்த கருத்துக்கு. முதலிலே நல்ல ஒரு ஒரு திருக்குறள் போல் ஒரு எதுக மோனியோட இந்த கமெண்ட் இருந்தது. ஆகவே இந்த கமெண்ட் என்ன மகிழ்ச்சி படுத்தியது. லேசாக கற்பனை செய்து பார்க்குறேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளுடைய அவர்களுடைய ஸ்கூல் காலங்களில் மகிழ்ச்சியாகவும் இருந்தது, டென்ஷனாகவும் இருந்தது. அதேமாதிரி இப்போ நாலு பிள்ளைகள்னா டபுள் டபுள் மடங்கு மகிழ்ச்சி, டபுள் மடங்கு டென்ஷனாக இருக்கும். யோசித்து கற்பனை பண்ணி பார்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு உணர்வை தந்தது. அடுத்த கமெண்ட்.
A place for everything and everything in its place. That's my motto என்று இது யாரோ எழுதின கமெண்ட். ஆனால் இந்த கமெண்ட் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். எங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது போல் நாங்கள் பாவிக்கிற பொருட்களுக்கும் ஒரு நிலையான ஒரு வீடு இருக்க வேணும், நிலையான ஒரு இடம் இருக்க வேணும். அதை விட இந்த கமெண்ட்டில் உண்மையாக ரெண்டு விஷயங்கள் உள்ளடக்கி, ரொம்ப சின்ன கமெண்ட், இதுவும் திருக்குறள் போல தான் இருக்குது. முதல் நாங்கள் ஒரு பொருளை எடுக்கிறோம், ஒரு வீடு கொடுக்குறோம், ஓகே, ஒரு இடம் கொடுக்குறோம். பிறகு அந்த பொருளை அங்கேருந்து எடுக்கிறோம், பிறகு திரும்ப அங்கே வைக்க வேணும். வைக்காட்டா அது ஒரு பிரயோசனமே இல்லை அந்த மாதிரி ஆகிரும். அப்போ நான் இதை என் லைஃப்பில் அமுல்படுத்தினேன். அமுல்படுத்தினா முந்தி இந்த இடத்துல தான் என்ன எனக்கு தேவையான நாளாக தான் நான் பாவிக்கிற பொருட்களை வைக்கிறேன் நான். ஆனால் இப்படி ஒரு கூடைகளுக்கு வச்சிருக்கல. அப்போ ஒரு அவ அதுக்கு தான் இருக்குன்னு தெரியும். சின்ன சின்ன பொருட்கள், ஊசி, பென், கத்திரிக்கோல், அது போன்ற பொருட்களை தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியான கோபம் வரும், டென்ஷன் ஆகும், அதில் ஒரு சண்டை வரும். இங்கே தான் நீ வச்ச, நான் இங்கே வச்சேன், இங்கே வச்சேன் என்று அதில் ஒரு சண்டை ஒன்று வரும். அப்போ நான் அது பிறகு கூடை வாங்கி அந்த கூடையில் பேர் எழுதி வச்சிருக்கிறேன். அந்த ஃபோட்டோவில் கண்ணுக்கு தெரியல. மருந்துகளுக்கு ஒரு கூடை, கடிதங்களுக்கு ஒரு கூடை, மேக்கப் பொருட்களுக்கு ஒரு கூடை, ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஒரு கூடை, தையலுக்கு ஒரு கூடை, அப்படி ஒரு ஒரு கூடையை வச்சுருக்கிறேன். அப்போ வந்து அந்த கூடையிலேருந்து பொருட்களை எடுப்பேன், திருப்பி அந்த இடத்துலையே வைப்பேன். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் வீட்டுக்காரர் பிள்ளைகளும் அதை எடுக்கணும், எடுத்த இடத்துல திரும்பி வைக்கணும். அப்போ கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்குது. இந்த நேரம் மிச்சம், நேரம் மிச்சம் சுத்தமாக்குறது சுகம். இல்லாட்டி நாங்கள் ஒரு கிளம்சியாக வச்சுருந்தோம்னா அந்த இடத்த சுத்தமாக்குற கஷ்டம். சுத்தமாக்க கஷ்டம் வேண்டாம், கற்பனை பண்ணி பார்க்க சுத்தமாக கஷ்டம் வேண்டாம், சுத்தமாக்க மாட்டோம். நான் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன். சுத்தமாக்குறது சுகமாக இருக்க வேணும். அப்போ நாங்கள் டக் டக்குன்னு சுத்தமாக்கி கொள்வோம். அதே நேரத்தில் மன உளைச்சல்கள் நிறைய நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நிறைய நன்மைகள் இதில் இருக்குது. ஆனபடியாக உங்களையும் இந்த கமெண்ட் டச் பண்ணுமென்று நினைக்கிறேன். இன்றைய இன்று இத்துடன் இன்றைய கமெண்ட் செக்ஷனை முடிச்சுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.